வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து, சார் என்னோடய கோழி வந்து வளர்ப்பு நான் வளர்த்துட்ருக்கேன், அதுக்கு என்னென்ன தடுப்பூசி போடலாம், அதுக்கு அட்டவணை இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கன்னாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எல்லாமே கோழி வளர்ப்பு வளர்த்துட்டு இருந்தாங்க. அப்போ இயற்கை மூலம் உணவு கொடுத்து அந்த கோழிகளை பராமரித்தாங்க. இப்போ வந்து வியாபார நோக்கத்துலேயும் நிறையா வந்து கோழி பண்ணைகள் நிறையா அமைஞ்சிடுச்சு. அதனால் என்ன தடுப்பூசி எந்தெந்த நேரத்தில் அந்த கோழிகளுக்கு போட வேணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க வேணும். கோழிக்கு ஏன் தடுப்பூசி போட வேணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் கோழிக்கு தடுப்பூசி போடுவதற்கு நோய் தடுப்பு, நோய் பரவாமல் இருக்க, நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க, உங்களோட கோழிகள் வந்து இறப்பு விகிதம் இருக்கு இல்லையா, அந்த இறப்பு விகிதத்தை குறைக்க, ஆரோக்கியமான தரமான கோழிகளை வளர்க்க நீங்கள் தடுப்பூசி போட்டு தான் ஆகணும். அதே மாதிரி இந்த தடுப்பூசியை நீங்களே போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் போடுறதுக்காக நான் போடலை, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன ஊசிகள் வந்து போடலாம், என்னென்ன மருந்துகள் போடலாம் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது யார் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரிமம் பெற்ற உங்கள் கால்நடை மருத்துவர்கள், அவர்களை வச்சு நீங்கள் இந்த ஊசிகளை போடலாம். நீங்களாக வந்து அவசரப்பட்டு நீங்கள் போட வேணாம். ஆனால் நீங்கள் தெரிஞ்சு கொள்வது அவசியம். சரி விவசாயிகளே, இப்போ வந்து கோழிகளுக்கான தடுப்பூசி அட்டவணையை பற்றி பார்ப்போம். தடுப்பூசி செலுத்தும் வயது பார்த்திங்கன்னா ஏழாவது நாள் எஃப் ஒன் அந்த இன்ஜெக்ஷன் போடலாம். அது வந்து எதுக்காக போடுறோன்னா வெள்ளை காய்ச்சலுக்காக போடுறோம். இது எப்படி போடணும் அப்படின்னா, கண் அல்லது மூக்கில் வந்து ஒரு செட்டு போடணும். அடுத்தது பதினாலாவது நாள் ஐபிடி. இது எப்படி எதுக்காக போடுறோன்னா வைரஸ் காய்ச்சல், அதுக்காக போடுறோம். இது செலுத்தும் முறை வந்து கண் அல்லது மூக்கில் ஒரு சொட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றாவது மாதம் லசோட்டா. இது எதுக்கு போடுறோன்னா வெள்ளை காய்ச்சலுக்காக போடுறோம். இது செலுத்தும் முறை பார்த்திங்கன்னா கண் அல்லது மூக்கில் ஒரு சொட்டு.
அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது மாதம் ஃபவுல் பாக்ஸ். இது எதுக்கு போடுறோன்னா கோழி அம்மைக்காக போடுறோம். இது செலுத்தும் முறை வந்து தொடையில் இன்ஜெக்ஷன் பண்ணோம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் அந்த அளவில் இதை போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டரை ரெண்டரை மாதம் முதல் மூணு மாதத்துக்கு ஆர் டு பி ஆர்பி அல்லது ஆர்டி விகே. இது எதுக்கு போடுறோன்னா வெள்ளை கழிச்சலுக்காக. இது எங்கே போடணும்னு பார்த்தீங்கன்னா ரெக்கை, தொடை. அளவு பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல். அடுத்தது ஐந்து மாதங்களுக்கு ஒரு முறை ஆர் டு பி ஆர்பி அல்லது ஆர்டிவிகே. இது எதுக்குன்னா வெள்ளை கழிச்சலுக்காக தான் போடுறோம். இது செலுத்தும் முறை ரெக்கை, தொடை, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் இந்த அளவில் நம்ம இன்ஜெக்ட் பண்ணலாம். இதுதான் விவசாயிகளே கோழிகளுக்கு தடுப்பூசி போடும் அட்டவணை. இதை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.